வணக்கம். இன்றைக்கி நான் எதை பற்றி நான் பேசுகிறேன்னா, இந்த டூ வீலர் பார்க்கிங் நிப்பாட்டுறதை பற்றி நான் ஒரு பதிவு. நான் இதை ஏற்கனவே முன்னும் ஒருக்க நான் போட்டிருக்கிறேன். இருந்தாலும் இப்போ அதை திரும்ப ரிப்பீட் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, டூ வீலர் போகும்போது ஒரு பெரிய பெரிய கடைகள் மெயினில் இருக்குது. ரோட்டில் வந்து மெயினான கடைகள் இருக்குது. அங்கே வந்து என்ன செய்கிறாங்கன்னா, டூ வீலர் எங்கே போய் நிற்கிறாங்களோ இங்கே கடை தெரிஞ்சவங்கள இங்கேயே ஸ்டாப் பண்ணி நிப்பாட்டிடுறாங்க. சரிங்க. ஒரு ரோடு வந்து ஒரு ஒன் வே ரோடாக இருக்கும். ஒன் வேல டூ ஒன் வே ரோட்டில் டூ பக்கமும் போகிறது வரதுமாக இருக்கும். ஒரு ரோடு அதில் போகிறதும் இருக்கும், வாரதும் இருக்கும். இதில் மெயினில் வந்து கடைகள் இருக்குது. இந்த கடையில் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, எங்கே நின்றாலும் அந்த வண்டியை நிப்பாட்டி போட்டு சட்டுன்னு போயிடுறாங்க. நடந்து போகிறவங்க போகவே முடியல. என்ன நினச்சாலுங்க, அந்த மாதிரி இடத்துலலாம் நான் நிறைய இடத்துல கிராஸ் பண்ணி போகும்போது ரொம்ப பயந்து பயந்து போக வேண்டியதாக இருக்குது. பின்னாடி வரவன் இடிப்பானா இல்லை முன்னாடி வரவன் இடிப்பானான்னு தெரிய மாட்டோம்னு நம்ம வந்து ஏறி ரோட்டில் போக வேண்டியதாக இருக்குது. ஆனால் ரெண்டுமே ஒரே பக்கத்தில் இயங்கிக்கிட்டு இருக்குது. நம்ம ஏறி போகும்போது யாரும் இடிப்பானே தெரியாது. இதை பற்றிலாம் யாருமே கவலைப்படுறது கிடையாது. எவனோ எப்படியோ போகணும், வண்டியவே இடிச்சு தூக்குனாலும் எவ்வளோ நேரம் ஆகும்? ம் வண்டி அப்படி தான் இல்லையா? போயிட்டே இருக்கும்போது சரக்குன்னு எங்கனக்குள்ள பின்னாடி ஆள் வருதா முன்னாடி ஆள் வருதா எதையும் பார்க்குறாங்களே. ஃபோன் வந்துருச்சா அவ்வளோதான், ஐயோ ஃபோன் வந்துருச்சு முடிஞ்சுச்சு, எடுத்து தூக்கி காதில் வச்சுக்கிட்டு அவங்க ஆட்டு மணி கணக்காக பேசியிருக்க வேண்டியேன். எவன் பின்னாடி போனானே, எவன் முன்னாடி விழுந்தானே, எவன் செத்தானே, எவன் பொழைச்சானே, அவ்வளோதான். அப்படியேவும் நின்று அவங்க வாட்டுக்கு மணி கணக்காக பேச வேண்டியதான். இப்படி தான் மனுஷனோட ஒரு செயல்பாடு இருக்குது. சரிங்களா? அது ரொம்ப தவறு, மிக மிக தவறு. ஓகேங்களா? கொஞ்சம் மக்களாக இருக்கிறவங்க யோசிங்க, நம்ம எப்படி செய்கிறோம், எங்கே நிற்கிறோம், என்ன பண்ணிகிட்ருக்குறோம், எங்கே போகிறோம், எங்கே வரோம், இதனால் அவங்களுக்கு ஆபத்து இருக்குமா, இல்லை நம்ம வண்டிக்கு ஆபத்து இருக்குமா, நடந்து போகிறவங்களுக்கு ஆபத்து இருக்குமான்றதெல்லாம் வந்து யோசிக்கணும். அதெல்லாம் யோசிக்கிறது இல்லை. அவங்க எங்கே நிற்கிறாங்களோ அங்கே சக்குன்னு நின்றுக்கிறாங்க. கொஞ்சம் சுய சிந்தனைக்குள்ளே யோசித்து செய்யுங்க. வண்டியை நிப்பாட்டும் போது யோசிங்க கொஞ்சம் நேரம். சரியான இடத்துல நிப்பாட்டுறோமா, சரியாக போகிறோமா, எல்லாருக்கும் யாருக்கு இடைஞ்சல் இருக்குமா இருக்காதா, யாருக்கு ஆபத்து வருமான்றதை யோசித்து வண்டியை நிப்பாட்டுங்க. ஓகேங்களா? இதை ஏற்கனவே ஒருக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இதுதான் இப்பயும் ஒருக்கு நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெளியில் போகும்போது இது ஒரு பெரிய டென்ஷன் படுத்துச்சு. பைக்கையும் நிப்பாட்டுறாங்க, காரையும் நிப்பாட்டிடுறாங்க, எல்லாத்தையும் ஆட்டோலேருந்து எல்லாம் அது பாட்டுக்கு சைட்டு மணிக்கு நிற்கிது. கிராஸ் பண்ணி போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாராவது இதனால் பாதிக்கப்பட்டால் அது ரொம்ப சங்கடமாயிரும். சரிங்களா? அதனால் பார்க் பண்ணுறவங்க முன்ன பின்ன எல்லாத்தையும் சரியாக பார்த்துட்டு யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லையான்னு பார்த்துட்டு பார்க் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.